விஜய் சமையல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பேசிகிட்டே இருக்காரு. எனக்கு யார் இருக்கா, என்னை பார்த்துக்க யாருமே இல்லையே, என் கையெல்லாம் அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. இது எல்லாமே அப்படியே காவேரி கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு ஐயோ பாவம், சரி ஒரே ஒரு வேலை மட்டும் போய் சமைச்சு போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அம்மா இருக்காங்களா, அம்மா இல்லை, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு விஜய். பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன காவேரி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நான் கொஞ்சோண்டு சமைச்சு மட்டும் கொடுத்துட்டு போகிறேன், எங்கள் அம்மா வேற வந்துருவாங்க, அதுக்குள்ளே நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் காவேரி, புருஷன் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா, என் பொண்டாட்டி நீ, எனக்காக நீ எல்லாமே பண்ணுவ, சூப்பர் சூப்பர், செம செம, நீ நல்லா சமைச்சிட்டு நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நான் சீக்கிரமாக பண்ணணும், சீக்கிரமாக போகணும், அம்மா பார்த்தாங்கன்னு என்னை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க, அமைதியாக இருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி நீ சம நல்லா நல்லா சமைச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே செஞ்சிட்டே இருக்காங்க. அப்படியே வந்துட்டு அப்படியே நோண்டிகிட்டே இருக்காரு, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ அப்படியே சிரிக்கிறாங்க காவேரி. என்னங்க நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கூட என்ன சமையல் பண்ணவே விட மாட்டேறீங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே ஐயோ அம்மா பார்த்துட்டாங்க போல இருக்கே, அம்மா கூப்பிடுறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, நான் இங்கேருந்து போனால் கண்டிப்பாக அம்மா பார்த்துருவாங்க, எப்படி போகிறதுனே தெரியலையே அப்படின்னு காவேரி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, இப்போ நீ வெளியெல்லாம் போக வேணாம், கொஞ்ச நேரம் நீ உள்ளேயே இரு, உங்கள் அம்மா அப்படியே தேடி பார்த்துட்டு உன்னை காணும்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இது உங்களுக்கு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து மாட்டிக்கினே, அம்மா கிட்ட மாட்டினா கண்டிப்பாக நான் அவ்வளோதான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து சாரதா அப்படியே சுற்றி தேடிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே பாரு உங்கள் அம்மா இப்போ போயிட்டாங்க, இப்போ நீ போ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே காவேரி போகிறாங்க. போனோடனே சாரதா கேட்குறாங்க, எங்கே போன நீ, உன்னை காணவே காணோம், சுற்றி சுற்றி நான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு போனோமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, ஓ நீ விஜயை தான் பார்க்க போனியா அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி எதுவுமே சொல்லவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஐயோ அம்மாவுக்கு மட்டும் எதுவுமே தெரிய